காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது ராசியாக வரக்கூடிய ராசி மகரம் ராசி. இந்த மகர ராசி நேயர்களுடைய விகாரி ஆண்டு பலன்களை பார்ப்போம். சொல்லுங்க. ம்.
மகர ராசி அன்பர்களே, இந்த விகாரி வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருடத்தினுடைய முழு பகுதியும் தங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. இந்த வருடத்தினுடைய முழு பகுதி தங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் உழைப்பினுடைய வேகத்தை அதிகரிப்போம், செயல்திறனுடைய வேகத்தை அதிகரிப்போம். அதிகமான அலைச்சல்கள் ஏற்படும். அதிகமான அலைச்சல்களும் அதிகமான பணி சுமை இருந்தாலும் அதற்கு தகுந்த வருமானங்கள் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேன்மையடையும். சகோதர சகோதரிகள் பகை அதிகரிக்கும். உடன்பிறப்புகளால் குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் ஏற்படும். வாகனம் புதுப்பித்தல், புதுசாக இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது அதெல்லாம் ஏற்படும். தாய் நலத்தில் சிறிய உடலுபாதைகளும் தாய் நல உடல் நல குறைவும் அதிகமான மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகள் வெற்றி பெறுவது காலதாமதமாகும். வழக்குகள் தேக்க நிலையை ஏற்படுத்தும். கணவன் மனைவி அன்பும் பாசமும் சிறப்பாக இருக்கும். குடும்ப நலம் சார்ந்த புதிய திட்டங்கள் செயல்படக்கூடிய காலமாக இருக்கும். தடைப்பட்ட பல காரியங்கள் செயல் வடிவம் ஆவதற்கு வருடத்தினுடைய பிற்பகுதி சாதகமாக அமையும். பெரிய மகான்களுடைய சந்திப்பு, பெரிய மனிதர்களுடைய உதவி தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். இருந்த பொழுதும் மங்கள காரியங்கள் குடும்பத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றும் இருந்தாலும் கை செலவுகள் அதிகரிக்கும். இந்த வருடம் தங்களுக்கு சாதகமான வருடம் என்றே சொல்லலாம். இந்த வருடத்தினுடைய பலன் தங்களுக்கு எழுபது சதவிகிதம் நன்மை உள்ளதாக அமையும்.
எழுபது சதவீதம் நன்மையாக இருக்கக்கூடிய மகராசி மகர ராசி நேயர்கள் வழிபட வேண்டிய விகாரி ஆண்டு தெய்வங்கள் என்ன கிழமை என்ன வழிபாடு செய்யலாம் சொல்.
அது மகர ராசிக்கு இந்த வருஷம் வழிபாடு எந்த தெய்வ வழிபாடுனா சுப்பிரமணிய சுவாமியும் சண்முகர் வழிபாடு.
சண்முகர் ம் என்ன கிழமை வழிபாடு செய்ய வேண்டும்?
அது எல்லா முகம், ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு முகம் உண்டு இல்லையா?
ஆமாம்
தெய்வங்கள்லேயே அதிகம் சிவனுக்கு வந்து அஞ்சு முகம்,
ஆமாம்.
பிரம்மாவுக்கு மூன்று முகம், நாலு மூணாச்சு இல்லை யார் மற்ற தெய்வங்கள் ஒரு முகம் இரு முகம். சண்முகருக்கு மட்டும்தான் ஆறு முகம் உண்டு. இந்த ஆறுமுக கடவுள் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் மகர ராசிக்கு இந்த வருஷம்.
என்ன கிழமை வழிபாடு செய்ய வேண்டும் நம்ம?
செவ்வாய் சண்முகருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை
சண்முகர் வழிபாடு செவ்வாய்க்கிழமை ஆண்டு முழுவதும் வழிபாடு செய்து வந்தால் அவர்களுடைய பல சங்கடமான சூழ்நிலைகளில் இருந்து,
சண்முகருக்கு எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, பன்னீர் வாங்கி சாத்துறது, பால் வாங்கி கொடுக்கறது.
இல்லை அதை நம்ம சொல்லிட்டோமே, வழிபாடு எப்படி எப்படி பண்ணணுங்கிறத நம்ம சொல்லிட்டோம்.
ஆமாம் சொல்லிட்டோம் இல்லையா? சம்
அவன் வழிபாடு என்பது நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை தகுந்தா போல் அந்த தெய்வத்தினுடைய வழிபாடு சூழ்நிலை தகுந்தா போல் அவங்களுடைய தகுதி தகுந்தா போல் அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கி வர வேண்டியது என்பது முக்கியமாக குறிப்பிடத்தக்கது.
சூழ்நிலைக்கு போல.
சுப்பிரமணிய சுவாமி வழிபாடில் சண்முக அவதாரமாக எடுத்தால் ஆறுமுக நயினார், ஆறு முகங்கள் கொண்ட ஆறுமுக நயினார் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தரும் மகர ராசி நேயர்களே. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பதினோராவது ராசியாக வரக்கூடிய கும்பராசி, கும்பராசி நேயர்களுடைய விகாரி ஆண்டு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
கும்பராசி அன்பர்களே, இந்த வருடம் விகாரி வருடம் தங்களுக்கு சாதகமான வருடம் என்றே கூறலாம். ஜாதகத்தினுடைய முழு பலனும் இந்த விகாரி வருடத்தினுடைய பலனும் சேர்ந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கும். தேக ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் திருமணம் மற்றும் விசேடங்கள் சுபகாரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். சகோதர வழிகளால் நன்மைகள் ஏற்படுத்தும். சிறிய பிரயாணம் தங்களுக்கு சாதகமாக அமையும். வீடு, மனை மற்றும் சொத்துக்கள் வாங்கும் யோகம் பலருக்கு ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும். பல வருடங்களாக இருந்து வந்த வழக்குகள், பல தலைமுறையாக இருந்து வந்த எல்கை பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். நண்பர்களால் உதவி, நண்பர்களால் மேன்மை, புதிய நண்பர்களுடைய அறிமுகம் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். மகான்களுடைய சந்திப்பு ஏற்படும். உயர்ந்த மனிதர்களால் பல சலுகைகள் பெறக்கூடிய வருடமாக அமையும். தொழில் மேன்மையடையும். கூட்டு தொழில் சிலருக்கு சிறப்பாக இருக்கும். தொழிலில் இருந்த கண்திஷ்டி மற்றும் செய்வினை தோஷங்கள் விலகும்.
புதிய இயந்திரங்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பத்தால் தொழில் அபிவிருத்தி செய்யக்கூடிய காலமாக அமையும். பலருக்கு வெளிநாடு வேலைவாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு வேலை நிரந்தரமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். புதிய தொழில் திட்டங்கள் தங்களுக்கு சாதகமாக அமையும். சேமிப்பு அதிகரிக்கும். வீண் விரயங்கள் குறையும். வராத கடன் வசூல் சிறப்பாக கைவந்து சேரும். இந்த வருடம் தங்களுக்கு சாதகமான வருடம் என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் தங்களுக்கு சாதகமாக பலனாக அமையும்.
இந்த எழுபத்தஞ்சு சதவீதம் சாதகமான பலன் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் வழிபட வேண்டிய ஆலயங்கள், தெய்வங்கள், கிழமைகளை நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சு சொல்லுங்க. என்ன தெய்வத்தை என்ன கிழமை அவங்க கும்பிடணும்?
கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு இங்கே இருக்கக்கூடியவங்க, மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய வந்து கொட்டாரக்கரை கணபதி வழிபாடு.
கொட்டாரக்கரை கணபதி. ம்
மதுரையிலேருந்து திருச்சி வரை இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி பிள்ளையார் வழிபாடு.
ம் மலைக்கோட்டை பிள்ளையார். ம் பிள்ளையார்பட்டி விநாயகரும் மலைக்கோட்டை கணபதி. ம்
அப்புறம் திருச்சிக்கு அங்கே விழுப்புரம், திருச்சி பக்கம் விழுப்புரம் பக்கம் இருக்கவங்க பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர்.
மணக்குள விநாயகர். ம்
மெட்ராஸ் சென்னை மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து கணபதி வழிபாடு பக்கத்தில். ஏன்னா அங்கே வந்து சிட்டி பெருசு,
இல்லை, அதுவும் பாண்டிச்சேரி பக்கம் தானே, மணக்குள விநாயகர் விசேஷம் தானே.
மணக்குள விசேஷம் முடிஞ்சால் மணக்குள விநாயகரை கும்பிடலாம்.
ம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கணபதி வழிபாடு சிறப்பு தரும். என்ன கிழமை செய்ய வேண்டும் ஐயா அவங்க?
கணபதி வழிபாடு ஞாயிற்று, அதாவது நவகிரகங்களுக்கு நாயகன் சூரியன்.
ம்
இந்த அதே மாதிரி எல்லா தேவர்களுக்கும் தேவ கணாதிபதி யாருங்கன்னு பிள்ளையார்.
பிள்ளையார். ம் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம் நேருக்கு.
கும்பராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய கணபதி வழிபாடு எந்தெந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான கணபதி கஷேத்திரங்களை ஐயா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ரொம்ப விசேஷமான பலன்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அடுத்த மீனராசிக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னன்னு ஒரு இந்த நேயர்கள்,
சரி, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு என்ன விநாயகர் கும்பிடணும் இல்லையா?
ஆ சரி, வெளிநாட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாட்டுக்காரங்க ஞாபகம் வந்துருச்சு ஐயாவுக்கு, போய் சொல்லுங்கள்.
அதாவது ரெண்டு சாமி தான் பிடிச்சு வச்சோடனே உடனே வந்து நிற்பார் இல்லையா?
ம் ஆமாம். என்னென்ன சுவாமி?
அது வந்து பிள்ளையார், ரெண்டாவது வந்து சர்ப்பம்
பிள்ளையார். ம் சர்ப்பம். ம் நாகராஜன்.
நாகராஜன். வெளிநாட்டில் இருக்கணும் எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம். ஃபாரினில் இருக்க பிள்ளையார் நல்ல ஒரு கைப்பிடி மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி ஒரு கைப்பிடி, உங்கள் கையால் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க.
ம் மஞ்சள் பொடி. ம் ம்
நல்ல சுத்தமான நீர், இல்லைன்னா பன்னீர் விட்டு நல்லா பிசைஞ்சு சந்தனம் குமிச்சு அது பேர் ஹரித்ரா கணபதினு பேர்.
ம்
அதுக்கு பேர் ஹரித்ரா.
ஹரித்ரா கணபதி. ம்
வச்சு பிள்ளையாருடைய நாமத்தை சொல்லி பூ கிடைக்காட்ட அச்சதை
ம். வெளிநாட்டில் உள்ளவங்க மட்டும்தான் செய்யணுங்கிறது இல்லை, உள்ளூர்லேருந்து கோவிலுக்கு போக முடியாதவங்களும் இந்த வழிபாடு செய்துக்கலாம் இல்லையா?
அழகாச்சு.
நல்ல ஹரித்ரா கணபதி வழிபாடும் விசேஷம் தரும். இந்த கும்பராசி நேயர்களை அடுத்து மீனராசி நம்ம பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை உங்களுக்கு நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன் இப்போ ஐயா சொல்லக்கூடியது எல்லாமே கோல்சார கிரகங்கள். கோச்சார கிரகங்கள்னால் கோள்களினுடைய சாரம், இந்த ஆண்டு எந்தெந்த கிரக நிலைகள் பன்னெண்டு பாவங்கள் இருக்குது அப்படிங்கிறத வச்சு சொல்லக்கூடிய பலன்களே தவிர முழுமையாக அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை குறிக்கக்கூடியது அல்ல. இருந்தாலும் இதனுடைய பலன் ஒரு ஐம்பது சதவீதமும் கோல்சார கிரகங்களுடைய பலன் ஐம்பது சதவீதமும் தனிப்பட்ட முறையில் அவர்கள் அவர்களுடைய ஜாதகம் ஒரு ஐம்பது சதவீதமும் கலந்து தான் வேலை செய்யும். அதனால் நீங்கள் இதை பார்த்து எதுவும் நீங்கள் வந்து நினச்சிக்க வேண்டியது அவசியம் இல்லை, மனசு குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு ஐம்பது சதவீதம். மிச்சம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு என்ன கோவிலில் என்ன சாமியை தரிசனம் பண்ணலாம், என்ன கும்பிடலாம், என்ன தானம் கொடுக்கலாம், பிரத்யேகமாக உங்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு என்னென்ன தானங்கள் சிறப்பு தரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ஐயாட்ட நேரில் வந்து பார்த்து கூட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். காலபுருஷ தத்துவத்தின் பனிரெண்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி மீன ராசி. இந்த மீன ராசி நேயர்களுடைய விகாரி ஆண்டு பலன் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
மீனராசி அன்பர்களே, இந்த விகாரி வருஷம் தங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தங்களுக்கு ஓரளவு ஓரளவுன்னு சொன்னால் நல்ல பலன் தரக்கூடிய வருடமாக தான் அமையும், ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா பண வரவு, அதாவது பொருளாதார பிரச்சனைகள் வந்து பல வருடங்களாக இருந்து வந்த பணப்பிரச்சனைகளும் பொருளாதார பிரச்சனைகளும் விலகும். உடன்பிறப்புகளால் நன்மை, சிறிய பிரயாணம் வெற்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல வருடம் பல மாதங்களாக வாகனம் வாங்கிறதுக்கோ வீடு வாங்கிறதுக்கோ சொத்து வாங்கிறதுக்கோ கொடுத்த அட்வான்ஸ் அப்படியே நின்று பாதியில் நின்னக்கூடிய செயல்கள் வந்து இந்த வருடத்தினுடைய முற்பகுதியிலேயே அது வந்து தங்களுக்கு சாதகமாக இருந்து சொத்துக்கள் வந்து வாங்கக்கூடிய காலம், வாகனத்தை பெறக்கூடிய காலம். அதுமாதிரி தாயாருடைய உடல்நிலை நல்ல முன்னேற்றம், மருத்துவ செலவுகள் குறையும், குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, குழந்தைகளுடைய கல்விகள் நல்ல முன்னேற்றம், அவங்களுடைய திருமணம் மற்றும் அவங்களுடைய மங்களகாரியம் எல்லாம் சிறப்பாக நடக்கும். பல வருடங்களாக இருந்து வந்த பகை விலகும், முறிவு பெற்ற உறவுகள் ஒன்று சேரும், கணவன் மனைவி ஒற்றுமை என்றைக்குமே ஒற்றுமையாக தான் இருக்குது, இன்னும் ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். சொந்தம் பந்தம் தங்களை பாராட்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய இடத்துலேருந்தே பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும்.
பல பெரிய மனிதர்கள், பல நண்பர்கள் உங்களுக்கு தொழில் சார்ந்த வளர்ச்சிக்கும் மற்றும் உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த வளர்ச்சிக்கும் பல உதவிகள் தங்களுக்கு செய்வார்கள். அரசியல் மற்றும் அரசாங்கம் தங்களுக்கு சாதகமாக அமையும். வெளியூர் பிரயாணம் பயனுள்ளதாகவும் பண வரவுகள் உள்ளதாக அமையும். மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுத்தும். பண விரயங்கள் குறையும். இருந்த பொழுதும் வருடத்தினுடைய பிற்பகுதி காலத்தில், அதாவது அக்டோபர் நவம்பர், அதாவது புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் வேலையில் இளம் இடமாற்றம், தொழில் இடமாற்றம், வீடு இடமாற்றம், இந்த இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் தங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த விகாரி வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு சதவீதம் சாதகமாக இருக்கும்.
எழுபத்தி ரெண்டு சதவீதம் சாதகமாக பலன் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன கிழமை, என்ன சுவாமி கும்பிடணும் அவங்க?
மீனராசிக்கு இதெல்லாம் பரிகாரம் பார்த்தீங்கன்னா தாந்திரிக் பரிகாரம் தான்.
தாந்திரிக். ம்
தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொப்பரைக்காய்,
ம்
கொப்பரை தேங்காய்னா தேங்காய் இருக்கும், பார்த்தா குளிக்கணும் இருக்கு, முழு வளர்ச்சி பெற்ற குடு முழுமையான தேங்காய், நிறைவு பெற்றது, பூர்ணமானதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பூர்ண தேங்காய்ன்னு சொல்லுவாங்க.
உள்ள நீர் வற்றி குடு குடு குடுன்னு ஆடும், ஆனால் முழுமையான தேங்காயாக இருக்கணும். நிறைவு பெற்ற முழுமை, அது பேர் பூரண தேங்காய். உள்ள தண்ணி இல்லாமல் வற்றி உள்ள குடு குடுன்னு ஆடும்.
ஆமாம், அந்த தேங்காயை வந்து மஞ்சள் துணியில் கட்டி வீட்டினுடைய ஈசான பாகம், அதாவது தெற்கு வடக்கு வாடை இருந்தால் ஈசான பாகத்தை கட்டலாம், தெற்கு வாடாக இருந்தால் முகப்பு பகுதியில் வந்து கட்டி வைக்கிறது.
ம் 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 மஞ்சள் துணியில் குடிச்சிட்டு.
மஞ்சள் துணியில் கட்டி கட்டி அதை வச்சேன்னா அது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், தெய்வ அனுகிரகம் பெறத்துக்கு, பல தடைப்பட்ட காரியம் சிறப்பாக நடக்கிறதுக்கு அது ஒரு பரிகாரம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் நவகிரகம் பதிச்ச எந்திரம் இந்த நாயக்கடையில் இருக்கும்.
எந்திரம். ம் ம்
அந்த எந்திரத்தை உங்கள்கிட்ட வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ம்
அந்த எந்திரத்தை வந்து ஒரு கோயில் அர்ச்சகரையோ ஒரு பெரிய ஆளையோ பக்கத்தில் ஆட்களோ கூப்பிட்டு நவகிரகத்தினுடைய அர்ச்சனை ஸ்துதி சொல்லி அதை பூஜை பண்ணி பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலோ பிள்ளையார் கோயிலோ ஏதாவது ஆலயத்தில் வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அதில் தட்சணையோடு வச்சு ஆலயத்தை வந்து காணிக்கையாக செலுத்துறது.
ம் இந்த ரெண்டு பரிகாரமும் உங்களுக்கு சார்
ரெண்டு பரிகாரம் வீட்டில் இருந்தே அவங்களுக்கு பரிகாரம் பண்ணலாம்.
ரொம்ப அற்புதமாக பனிரெண்டு ராசி நேர்களுடைய பலன்களை நம்ம இப்போது கேட்டு தெரிந்து கொண்டு கொண்டுள்ளோம். அடுத்ததாக தொடர்ந்து YouTube Mayilosai India YouTube channel நேயர்கள் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமைக்கோங்க. இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.